உங்களுக்கு முருகர் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். கந்த சஷ்டி திருவிழாவின் ஏழாம் திருநாளான சூர சம்ஹாரம் முடிந்த மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தேவமயிலாகவும் மாறி சேவை செய்தார். இவர்களது திருமணம் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. சரி, இந்த நாளில் என்ன வழிபாடுகள் செய்தால் சிறப்பு அப்படின்னு சொல்றேன், கேளுங்க. முருகனுக்கு இரண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வையுங்கள். உங்கள் கைகளால் முருகனுக்கும் மறிக்கொழுந்தை மாலையாக கட்டி போடவும். மறிக்கொழுந்தோடு மல்லிப்பூ கிடைத்தால் இரண்டையும் சேர்த்து மாலையாக தொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாலையை முருகப்பெருமானுக்கு போட்டுவிட்டு முருகனை மனதார பிரார்த்தனை செய்து நமஸ்காரம் செய்து கொள்ளவும். பிறகு முருகன் சன்னிதானத்தை ஆறு முறை வலம் வரவும். சிறிது நேரம் முருகன் கோவிலில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் சொல்லுங்கள். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் நல்ல கணவர் அமைய வேண்டும் என்று கேளுங்கள். திருமணமாகி உங்கள் கணவர் உங்களோடு சரியாக குடும்பம் நடத்தவில்லை என்றால் கணவரை திருத்த என்ன வேண்டுதல் வைக்க வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் கேளுங்கள். இன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு சென்று பெண்கள் மேல் சொன்ன முறைப்படி வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வீசத் தொடங்கிவிடும். பெண்களுக்கு சொந்தமான செவ்வாய்க்கிழமை. உங்களுடைய கணவரோடு நீங்கள் ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக வாழ வேண்டும், தீர்க்க சுமங்கலி வரத்தை பெற வேண்டும் என்றால் இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் நிறைய வீட்டில் பெண்களுக்கு கணவர் சரியாக அமைந்திருக்க மாட்டார். தவறான பாதையில் செல்லும் கணவரை திருத்த வேண்டும் என்றாலும் இன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல் வைக்கலாம். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் இன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல் வைத்தால் உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கடவுள் உங்களுக்கு பிடிக்கும்னா Devotional Motto சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.